இப்போ இந்த யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறவங்க இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டால், இது வந்து ரொம்ப நாள் இருக்கும்போது தான், இந்த யூரிக் ஆசிட் ரொம்ப நாள் அதிகமாகவே இருக்கும்போது இதனால தொந்தரவுகள் ஏற்படும். இதனால அறிகுறிகள் எதுவும் இல்லாதவங்க இதுக்கு மருந்து மாத்திரைகள் எதுவும் எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் நம்ம உணவு கட்டுப்பாடு ஒரு முக்கியமான விஷயம். இதில் நம்ம பண்ண வேண்டியது இந்த பியூரின் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம தவிர்த்துக்கணும். இதில் முக்கியமானது மது அருந்தக்கூடாது. நம்ம சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது நம்ம கொக்கோ கோலா, பெப்சி அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது இந்த பியூரின் அதிகமாக இருக்கிற உணவுகள் நான் அப்படியே சொன்னது, அதாவது மீன் வகைகளில் மத்தி, சாலை, இதெல்லாம், நெத்திலி இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. இறால், நண்டு இதுவும் இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் ஈரல் சார்ந்த உணவுகளும் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. பால் சார்ந்த பொருட்கள், முட்டை இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். அதனால தொந்தரவு எதுவும் கிடையாது.